Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிறிஸ்பி கார்ன் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் வந்தாங்கனாலும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் தண்ணி வந்து சூடாயிட்ருக்குங்க. 3/4 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இப்போது கார்னை வந்து கொதிச்சிட்ருக்க தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் ஸ்வீட் கார்ன் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வேகணுங்க. இப்போது ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். கார்ன் வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இனி இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வந்து வடிகட்டிட்டு வடிகட்டுற சன்னியில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. வடிகட்டியில் கார்னை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நமக்கு கொஞ்சம் தண்ணி வடியட்டும், கொஞ்சம் ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. ஸ்வீட் கார்னை பவுலில் சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 4 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேங்க. இதில் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்க்காம இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டிங்க்கு வந்து மீதம் இருக்க சோள மாவை வந்து சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சோளம் வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது கலந்து விடும்போது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சோள மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மீதம் இருக்க 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரே தடவையாக சேர்த்துட்டோம்னா அங்கங்கே திட்டு திட்டாக அப்படியே பிடிச்சிருங்க. அதனால தான் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதம் இருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம சேர்க்கறது. இப்போ சோளத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கோட்டாக இருக்குது பாருங்கள். இனி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கார்னை பொரித்து எடுத்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இல்லைன்னா சோளம் வந்து நிறைய எண்ணெய் குடிச்சிரும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம கார்னை எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா சோளத்தையும் நான் வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேங்க. சோளம் வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது கொஞ்சம் வெடிக்குங்க. அதனால் பார்த்து கவனமாக நம்ம பொரித்து எடுக்கணுங்க. இப்போ நான் மீதம் இருக்க எல்லா சோளத்தையும் இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்தாச்சுங்க. இனி நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருள் வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க.
மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. சாட் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட சாட் மசாலா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சாட் மசாலா சேர்க்காமையே டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகுத்தூள் வந்து கார்னில் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கார்னில் மிளகாத்தூள், உப்பு, லெமன் சாறு எல்லாமே நல்லா படுறது மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு வெங்காயத்தையும் மல்லித்தழையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பி கார்ன் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.